உடல் உஷ்ணம் அதிகமாக உள்ள நபர்கள் யார்? பொதுவா சில பாடி பாத்தீங்கன்னா எப்பவுமே ஹீட்டா இருக்கிற மாதிரியே இருக்கும். எப்ப பார்த்தாலுமே ஒரு அவங்க பக்கத்துல போனாலே ஹீட் அப்படி இருக்கும் பாடியில. இது ஏன் அந்த மாதிரி அமைப்பு இருக்கு? இதுல ஜாதக அமைப்பு என்னமா இருக்கும்? பொதுவா ஒரு ஜாதகத்துல இந்த நெருப்பு கிரகங்கள், நெருப்பு ராசிகள், நெருப்பு கிரகங்கள் யார் யாரு? சூரியன், செவ்வாய் மற்றும் கேது. இவங்க மூணு பேரும் தான் இந்த நெருப்புக்கு காரக கிரகங்கள். அதே மாதிரி நெருப்பு ராசிகள் மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு. இந்த மூணும் நெருப்பு ராசிகள், நெருப்பு தத்துவத்துல இயங்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இதுல உங்க லக்னம், லக்னாதிபதி சூரியனோட நட்சத்திரத்துல, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இதுல போய் அமர்ந்திருந்தாலும், இல்ல உங்களுடைய லக்னாதிபதி மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு இந்த வீட்டுல அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த உஷ்ணம் வர்றதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. பாடி ஹீட்டாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் சூரியன் சம்பந்தம் இருந்தாலும், செவ்வாய் கேது சம்பந்தம் இருந்தாலும், சூரியன் கேது இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். பாடி ஹீட்டா இருக்கிறவங்களோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இந்த நெருப்பு கிரகங்கள் அங்க சம்பந்தப்பட்டிருக்கும். லக்னம் லக்னாதிபதியோட சம்பந்தத்துல இருக்கும். ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க அதிகமான வாட்டர் கன்சம்ஷன், தண்ணி நிறைய குடிக்கணும். உங்களுடைய உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு இயற்கையான ஃபுட்ஸ் நிறைய நீங்க எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் என்ன பண்ணும்? உடம்பு ஹீட்டா இருக்கு, ஜாதகத்துல இந்த கிரகங்கள் வலுத்து இருக்கு அப்படின்னா உங்களை ஸ்பைசி ஃபுட் சாப்பிட வச்சு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் இந்த ஹீட்டை அதிகப்படுத்தி விட்டுரும் இந்த கிரகங்கள். நீங்க எப்பவுமே உங்க பாடியை குளிர்ச்சி தன்மையில வைத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். சரிங்களா? வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் விதி விலக்குகள். சரிங்களா? இதுல வேற ஏதாவது ஒரு காம்பினேஷன், வேற கிரகத்தோட சனியோ சந்திரனோ சுக்கிரனோ இவங்களோட சம்பந்தப்பட்டுட்டாங்கன்னா இந்த பலன்கள்ல நிச்சயமா சேஞ்சஸ் வந்துடும். சரிங்களா? எல்லாத்துலயும் விதிவிலக்கு நிச்சயமா இருக்கும். இது நான் பொதுவா இந்த ஒரு அமைப்புக்கு வந்து நான் சொல்றேன். உங்கள் ஜாதகத்துல இதோட வேற எக்ஸ்ட்ரா காம்பினேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த பலன்கள் டோட்டலா சேஞ்ச் ஆயிரும். குரு பாக்குறாரு அப்படிங்கும் போது இந்த பலன்கள் அப்படியே கொஞ்சம் வித்தியாசப்படும். சரிங்களா? ஸோ எல்லாத்துலயும் விதிக்கு விதி விலக்கு உண்டு.